நிர்வாகம் சரியில்லை, வியாபாரிகள் லிஸ்ட் ஒப்படைங்க. அந்த
இந்த குப்பை எத்தனை நாளா இல்லாம இருக்குண்ணா? இந்த குப்பை எத்தனை நாளா இல்லாம இருக்கு?
இது வருஷ கணக்கில் அல்லாம தான் இருக்கு.
ஆ ஆ.
என்னைக்குமே சுத்தம் பண்றது கிடையாது. வருஷ கணக்கில் அல்லாம தான் இருக்கு.
கைவண்டி எப்படி விடுறீங்க? கைவண்டி எப்படி விடுறீங்க? லஞ்சம் வாங்குறீங்க? லஞ்சம் வாங்குறீங்களா? லஞ்சம் தான், லஞ்சம் தான், லஞ்சம் வாங்குறீங்க. லஞ்சம் எடுத்து விடுறாங்க. கைவண்டி லஞ்சம் லஞ்சம் எடுத்தான். போறது வரையும் வர வரையும்.
கோயம்பேடு மார்க்கெட்டில் வியாபாரிகள் திடீர் சாலை மறியல். சிஎம்டிஏ நிர்வாகத்தின் அலட்சியத்தை கண்டித்து மறியல். வெளிமாநில லாரிகளை வழிமறித்து மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. குப்பை கழிவுகள் முறையாக அகற்றுவதில்லை, சுகாதார சீர்கேடு, பார்க்கிங் வசதி இல்லாமல் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது, கழிப்பிட வசதி இல்லை, மார்க்கெட் முழுவதும் சேரும் சகதியுமாக காட்சியளிப்பது, துர்நாற்றம் வீசுவது உள்ளிட்ட பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத சிஎம்டிஏ நிர்வாகத்தை கண்டித்து வியாபாரிகள் மறியல். வியாபாரிகள் மறியலால் போக்குவரத்து நெரிசல்.
சுத்தம் செய்,
சுத்தம் செய், சுத்தம் செய், மார்க்கெட் முழுமையாக சுத்தம் செய். அகற்றிடு, அகற்றிடு. ஆக்கிரமிப்பு நிர்வாகங்களை அகற்றிடு. வேண்டாம், வேண்டாம், எம்எம்சி நிர்வாகமே வேண்டாம், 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 எம்எம்சி நிர்வாகமே வேண்டாம். ஒப்படை, ஒப்படை.
மார்க்கெட்டை சுத்தம் செய்,
சொல்லியாச்சு.
மார்க்கெட்டை சுத்தம் செய்.
இல்ல, நீங்க யாரு? நீங்க யாரு?
ஏன் வண்டி விடுற? ஒரு ஒரு பக்கம் போட்டு ஒரு பக்கம் வண்டியா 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 ரெண்டு பக்கம் விடுறா வண்டியா, ஒரு பக்கம் முடியா.
சுத்தம் செய், சுத்தம் செய்.
கோயம்பேடு சிறு மொத்த காய்கறி வியாபார சங்கத்தின் சார்பாக ஏற்கனவே பல்வேறு வகையில் வந்து நாங்கள் கோரிக்கை வச்சோம். அதாவது நிர்வாக சீர்கேடு, அதாவது மார்க்கெட்டை சுற்றி வந்து ஆக்கிரமிப்பு கடைகள் அதிகமாக இருக்குது, சுத்தமாக வந்து மார்க்கெட்டை வச்சதில்லை, குப்பை வாடுறதில்ல, டிரைனேஜ் அடிப்பு, மழை பெஞ்சா நீர் தேங்குது, போக்குவரத்து சரியாக சீர் பண்ணுறதில்ல, இப்படி பல்வேறு வகையில் வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து கோரிக்கை வச்சோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் இன்றைக்கி வந்து நமது கோயம்பேடு வணிக வளாகத்துக்கு முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். உடனே வந்து நிர்வாக சீர்கேடு செய்யப்பட்டல எம்எம்சி நிர்வாகம் எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, ஏன் நீங்கள் உங்களால் பார்க்க முடியல எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதனால் வந்து இந்த மறியல் போராட்டம் நடத்துது. இந்த போராட்டத்தில் வந்து சுமை தூக்கும் தொழிலாளிகளும் வியாபாரிகளும் திரளாக கலந்து கொண்டு ஒரு போராட்டத்தை வந்து சிறப்பாக செயல்பட்டாங்க. நமது இது காரணமாக எம்எம்சி நிர்வாக அதிகாரிகள் எங்களிடம் கலந்து பேசி உங்களுடைய கோரிக்கையை மிக விரைவில் வந்து செஞ்சு தரதா சொல்லியிருக்காங்க. அப்படி செய்யாத தவறினால் மீண்டும் மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் என்பதை தெரிவித்துள்ளது.
கோயம்பேடு சிறுமொத்த வியாபாரிகளின் சார்பில் இன்றைய தினம் இரண்டு அசம்பாவிதங்கள் ஏழாம் நம்பர் கேட்டில் நிகழ்ந்தது. ஒன்று, ஒரு சுமை தூக்கக்கூடிய தொழிலாளி கீழே விழுந்து அவருக்கு கால் அடிபட்டது. இன்னொரு பெண்மணி வெளிமார்க்கெட்டிலிருந்து காய்கறி வாங்கக்கூடிய ஒரு பெண்மணி மீது ஒரு வண்டி மோதி கைமுறிவு ஏற்பட்டிருக்கு. இது இந்த நாள் மட்டும் இல்லை, தினந்தோறும் இது வாடிக்கையாகவே நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னாக்கா, சிஎம்டிஏ சரியான ஆட்களை போட்டு நிர்வாகம் செய்யாததுனால தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் மார்க்கெட்டில் ஏராளமாக ஏற்படுது. அது மட்டும் இல்லை, இந்த மழை காலங்களில் சரியாக காவாய்களை சீர்திருத்தம் பண்ணாததுனால மார்க்கெட்டு ஃபுல்லாக தண்ணி, அந்த தண்ணி இருக்கிறதுனால குப்பையை சுத்தமாக வாரவே இல்லை. மார்க்கெட்டு ஃபுல்லாக ஒரே நாத்தம், நோய் பரவக்கூடிய அபாயங்கள் ஏராளமாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் இந்த மார்க்கெட்டு நெரிசலாகவே இருக்குது. பஸ் ஸ்டாண்டால தான் டிராஃபிக்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டை மாற்றுறாங்க. ஆனால் பஸ் ஸ்டாண்டை மாற்றியும் மார்க்கெட்டில் நிர்வாக சீர்கேட்டினால சரியான டிராஃபிக்கை கிளியர் பண்ண.
ஒரு பக்கம் வண்டி விடு, லஞ்சம் வாங்குறா, லஞ்சம் வாங்குறியா நீ? ஒரு பக்கம் வண்டி விடு, ஓடு வண்டி ஒரு பக்கம் விடு. ஏன் ரெண்டு வண்டி எங்க விடுற?
மார்க்கெட்டு ஃபுல்லா நாருது.
நம்பிக்கை தள்ளி விடுறேன் ஆளு மேல.
எவ்வளவு வாட்டி சொன்னாங்க? எங்க குப்பை விடுங்க, வாங்க காட்டுறேன், வாங்க. ஃபுல்லா காட்டுறேன். நாருது.
ஒரு மிஞ்சிறான் தள்ளிட்டு போறதுல தள்ளி விட்டாயா
கடைகள் ஃபுல்லா மார்க்கெட்டு சுத்தி கடை. எவ்வளவு கடை பாருங்க.
கைவண்டி
மார்க்கெட்டு சுத்தி கடை, ஏகப்பட்ட ஆக்கிரமிப்பு கடைங்க. அகற்ற சொன்னா ஏன் அகற்ற முடியல?
கைவாணி வேறு போட்டு மூட்டை கால் மடிக்கணும்
ஏகப்பட்ட குப்பை ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்ற சொன்னா அதை போய் பார்க்கறதுக்கு வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். எதுக்காக வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க?
இந்த பாருங்க, ரெண்டு இடத்துல பூரா அப்படியே காலில் கீழே விழுந்ததுதான். நான் மூட்டை தூக்கிட்டு காலில் கீழே விழுந்ததுதான்.
எப்படி வந்தீங்க?
பள்ளம் போட தெரியாம எவ்வளோ பார்த்தாலும் வெறும் பாட்டில் வெறும் குப்பை தான், சுத்தம் கிடையாது.
ஒரு கடைக்கு நாலு பேர் அஞ்சு பேர் சில்லறையில வச்சு வியாபாரம் பண்ணி சில்லறை வியாபாரம் கெட்டு போச்சு. எவன் காப்பாத்துறதில்ல? நாங்களே பொறுத்து பொறுத்து பார்த்தாச்சு.
கால் ஒடிஞ்சு போச்சுன்னா என் பொண்டாட்டி இப்படி யாரு காப்பாத்துறது?
இப்போ நடவடிக்கை எடுக்க சொன்னா எங்க வியாபாரி மேல திணிக்கிறீங்க. ஏன் வியாபாரி மேல திணிக்கிறீங்க? ஆக்கிரமிப்பு கடை ஏகப்பட்ட கடை. யாரை கேட்டு ரோடு ஃபுல்லா கடை போட சொல்றீங்க? எதுக்காக ரோடு ஃபுல்லா கடை போடுறீங்க?
இல்லை எல்லாம் ஒண்ணுதான்.
கீழே வந்து தூக்குறதுக்கு ஆளு கிடையாது.
மூட்டை தூக்கி எல்லாம்
வந்து போட்டு அதை அடைச்சி கோயம்பேடு அசிங்கப்படுத்துறாங்க. கேட்டா கேட்டா என்னன்னா அதை சுத்தப்படுத்துறாங்களாம்.
என்ட்ரன்ஸ் அதான் பழமாட்டு பூ அந்த ரெண்டு கேட்டு என்ட்ரன்ஸ் அங்க கொண்டு வந்து குப்பையை கொட்டி குப்பையை கொட்டி அநியாயம் பண்ணி கோயம்பேடுல கேயப்படுத்துறாங்க.
சுத்தம் செய், சுத்தம் செய், மார்க்கெட்டு முழுமையாக சுத்தம் செய், சுத்தம் செய், சுத்தம் செய், மார்க்கெட்டு முழுமையாக சுத்தம் செய். அகற்றிடு, அகற்றிடு, ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றிடு, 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 ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றிடு. வேணாம்.
எம்எம்சி நிர்வாகம் சொல்லி இந்திக்காரங்க பூரா அராஜகம் பண்றாங்க.
சரியில்லை, பாதுகாப்பு சரியில்லை, சரியில்லை,
இந்திக்காரங்க பூரா எல்லாம் அராஜகம் பண்றாங்க. பேச அம்மா கூலிக்காரன் லைட்டா மீன் தட்டி போறான்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு கொடு. வேண்டாம், வேண்டாம், எம்எம்சி நிர்வாகமே வேண்டாம், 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 எம்எம்சி நிர்வாகமே வேண்டாம். ரோடு பூரா கடையை போட்டா வண்டியை விடுவான். ஏகப்பட்ட கடைங்க. யாருக்கு கேட்டாங்க, கேட்டு கேட்டா யாரு கடை போட சொல்லுது? ஒவ்வொரு கேட்டும் கடை. சுத்தமா இடம் கிடையாது. வண்டி விடுற இடம் தானே. கடையை போட்டா வியாபாரம் எப்படி பண்ணுவாங்க?
எல்லாத்தையும்
என்ன பேசுறீங்க? போக நாளைக்கே கிளீன் பண்றீங்க. கக்கூசுக்கு போனா பத்து ரூபான்றான், குடிக்கிறதுக்கு போனா முப்பது ரூபான்றான். எவ்வளோ போனாலும் தாங்க மிருகமா வாழ்றாங்க. மனசாட்சின்றது வாழ்க்கை.
பாதுகாப்பு இல்லை, எந்த காலத்துல பாதுகாப்பு இல்லை, ஒரு அடிப்பட்டா எதுவும் பாதுகாப்பு இல்லை. நிர்வாகம் வந்து ஒரு குப்பை அள்ள மாட்டேங்கிறாங்க. நாங்கள் கொசுக்கடியில் படுத்து கிடக்குறோம். ராமடி தூக்கம் இல்லை, நிர்வாகம் சரியில்லை. வியாபாரிகள் ஒப்படைங்க அந்த
இந்த குப்பை எத்தனை நாளா அல்லாம இருக்குண்ணா? இந்த குப்பை எத்தனை நாளா அல்லாம இருக்கு?
இது வருஷ கணக்கில் அல்லாம தான் இருக்கு.
ஆ ஆ
என்னைக்குமே சுத்தம் பண்றது கிடையாது. வருஷ கணக்கில் அல்லாம தான் இருக்கு. நிர்வாகம் சரியில்லை. அதனால வந்து தொழிலாளி பாதிக்கப்படுறாங்க. நிறைய தொழிலாளி பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பு படாம தொழிலாளி நல்லா இருக்கணும், முதலாளி நல்லா இருக்கணும். சிஎம்டி ஆபீஸை முதலாளி கிட்ட ஒப்படைங்க. நாங்க அவங்ககிட்ட பேசுவோம், அவங்க எங்களை சரி பண்ணுவாங்க.
அவங்க முதல்ல செய்ய சொல்லுங்க.
எத்தனை நாளா குப்பை அள்ளலண்ணா இங்க? உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை நாளா இங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க? எத்தனை நாளா குப்பை அள்ளல?
மூணு மாசம் ஆகுது ஊர்ல இருந்து வந்து.
சரி.
மூணு மாசமா குப்பை நிர்வாகம் சரியில்லை.
சரி.
மூணு மாசமா குப்பை அள்ளுறது இல்ல.
அதிகாரிங்களாம் வந்து பாக்குறாங்களா இந்த இடத்த?
யாருமே பார்க்கறது கிடையாது.
எந்த அதிகாரினா வந்து பாக்குறாங்களா?
அதிகாரிலாம் யாரும் பார்க்கறது கிடையாது. ஆபீஸ்
ஓட்டு வாங்க மட்டும் வராங்க, ஓட்டு வாங்க மட்டும் வராங்க.
நிர்வாகம் சரியில்லை.
மற்ற நேரத்தில் மக்களை எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு வந்து
நிர்வாகம் சரியில்லை.
கோயம்பேட்டில் குப்பை எங்க போடுவாங்க? வண்டியை குப்பை வண்டியை நடமாட வண்டி போடு, குப்பையை அதில் போடுறோம்.
ஒரு சின்ன தொட்டி வச்சுக்கிறாங்க, அதுல குப்பை எப்படி பிடிக்கும்? அதனால வந்து குப்பை வாடுறதுக்கு மார்க்கெட்டை கிளீன் பண்ணணும்.
எங்க போட முடியும்?
அதனால நிர்வாகம் சரியில்லை சார். மார்க்கெட் வந்து சரியான முறை சரி பண்ணணும். நிர்வாகம் சரியாக பண்ணணும்.
உங்களுக்கு பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்குதாண்ணா? இங்க உள்ள உங்களுக்கு பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்கா?
அது இல்லை, சுத்தமா இல்லை. நான் ஒரு பத்து ரூபா தண்ணி பாட்டில் வெளியில போய் காலில் வெறி முன்னால்
நீங்க எந்த ஊர்ண்ணா? விழுப்புரத்துல வந்து இங்க வந்து கோயம்பேடு நம்பி வந்து பொழப்பு பதிமூணு வருஷமா இருக்கு. இங்க எத்தனை நாளா குப்பை இல்லாம இருக்கு? எத்தனை அதிகாரி வராம இருக்காங்கண்ணா இங்க?
இது வந்து ஒரு மூணு மாசம் அந்த மழை பெஞ்சிலிருந்து.
இங்க பாருங்க, ஒரு
வசதி இல்லைங்க.
பேட்டி கொடுக்காதீங்க, உள்ள இருக்கவங்க பேட்டி கொடுங்க, புரியுதா? கூலி ஆளுகிட்ட நீங்க பேட்டி கேட்காதீங்க.
கூலிக்காரன் தான் முதலாளி இருக்காங்க, அவங்க கூலிக்காரன் தான்.
திரும்ப சொல்லுங்க.
அடைப்பு இருக்கு, மெட்ரோ பிரச்சனை சொன்னீங்க.
எல்லாம் ஆறு மணி தான்.